Tamilnadu தான் முதலீட்டாளர்களுடைய முதல் முகவரின்னு எல்லா புள்ளி விவரங்களும் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சி நாட்டோட சராசரி விட அதிகமாக தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி பதினொன்று புள்ளி ஒன்று ஒம்பது பர்சன்ட். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா கடந்த ஆண்டு இந்தியாவுடைய உற்பத்தி துறை வளர்ச்சி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட். அதே சமயம் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி அதை விட மூணு மடங்கு அதிகமாக பதினான்கு புள்ளி ஏழு பர்சன்ட் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்தியாவோட எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதியில் தமிழ்நாட்டுடைய ஷேர் மட்டும் நாற்பத்தோரு விழுக்காடு. இதை மேலும் அதிகரிக்கக்கூடிய வகையில் இன்னும் பல செயல் திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். மின்னணு உதிரிபாகங்கள் உற்பத்தி திட்டத்தில் ஒன்றிய அரசு தர்ற அனுமதிகளில் கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் தமிழ்நாட்டினுடைய முதலீடுகளானது. எங்களுடைய ஒர்க்கிங் ஸ்டைல் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு திட்டத்தை செயல்படுத்துகிறோம்னா அதுக்கான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகும் போதே அதுக்காக ஒரு டேஷ்போர்டு உருவாக்கிடுவோம். அதை நானே மானிட்டர் பண்ணுறேன். அதில் என்னவெல்லாம் இருக்குன்னு தெரியுமா? எந்த மாவட்டத்தில் திட்டம் வருது, எவ்வளவு நிலம் கையகப்படுத்தணும், தொடங்க போகிற திட்டத்துக்கு எந்த துறையிலிருந்து அனுமதி தேவை, எவ்வளவு நிலம் கையகப்படுத்தணும், அந்த அனுமதியெல்லாம் நாங்கள் சொன்ன தேதியில் கிடைக்குதா, இதையெல்லாம் ஃபாலோ பண்ணுவோம். அது முடிஞ்சதும் அடிக்கல் நாட்டு விழா எப்போ, கட்டுமான பணிகளை எப்போ தொடங்க போகிறோம், இதனால் எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும், குறிப்பாக பெண்கள் எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு அதில் கிடைக்கும், எப்போ ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணுவாங்க, இப்படி எல்லாத்தையும் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். அதை திறந்து வைக்கிற வர எங்கள் வேலை முடியாது. எல்லாம் முடிஞ்சால் தான் டேஷ்போர்டில் அதை நாங்கள் க்ளோஸ் பண்ணுவோம். ஒவ்வொரு முறையும் தொழில்துறை அமைச்சரை நான் பார்க்கும்போது போட்ட எம்ஓஎல்லாம் எத்தனை செயல்பாட்டுக்கு வந்துச்சு, டேஷ்போர்டை பற்றி தான் நான் அது அதை எடுத்து அதிகமாக கேட்பேன். இதில் எதுன்னா சின்ன டீலே ஆனாலும் சம்பந்தப்பட்ட துறைகளோட அதிகாரிகளை தலைமைச் செயலாளர் தலைமையில் மீட்டிங் வைக்க சொல்லி அங்கேயே ஆன் டேபிள் கிளியர் பண்ண சொல்லுவேன். இப்படி சிஸ்டமேட்டிக்காக செயல்படுறதுனால ரிசல்ட்டு தான். கோத்தாரி, கோட்ரேஜ், வின்ஃபாஸ்ட், டாடா ஜேஎல்ஆர் போன்ற டாப் நிறுவனுடைய உற்பத்தி ஆலையை குறித்த காலத்தில் திறந்து வச்சது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பெரம்பலூரில் இருக்கக்கூடிய ஃபினிக்ஸ் கோத்தாரி காலனி திட்டம் அடிக்கல் நாட்டினதும் திறக்கப்பட்டதுக்கான இடைவெளி என்னன்னு கேட்டிங்கன்னா சரியாக பன்னெண்டு மாதம் தான், ஒரே வருஷம்தான். வின்ஃபாஸ்ட் கூட ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். அடுத்த மாதம் அடிக்கல் நாட்டி ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த திட்டத்தை தொடங்கி வச்சிட்டோம். அதே போல் கடந்த திங்கட்கிழமை திறந்து வச்சு அதையெல்லாம் நீங்கள் டிவியில் பத்திரிகையில் பார்த்துருப்பீங்க. புகழ்பெற்ற டாடா ஜேஎல்ஆர் நிறுவனத்தோட பணிகளை செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் தொடங்கணும். இந்த வாரம் ஃபஸ்ட்டு காரை வெளியிட்டாச்சு. இதெல்லாம் பார்க்குறவங்க எப்படி தமிழ்நாட்டில் இதெல்லாம் சாதிக்க முடியுதுன்னு நினைப்பாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் சிங்கிள் விண்டோ, ஃபாஸ்ட் கிளியரன்ஸ் இதுதான் காரணம்.